ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ எத்தனை பெரிய குழப்பத்தில் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இதோ உன்னுடன் பேசவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். உன் குழப்பங்களுக்கும் உன் பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வினை சொல்லவே இன்று நான் வந்துள்ளேன். கேட்பாயா பிள்ளையே? நீ எத்தனை முறை யோசித்தாலும் கடந்து போன நிகழ்வுகளை மீண்டும் உன்னால் நிகழ்த்த முடியாது. எனவே இறந்து போன ஒன்றை உயிர்ப்பித்து கொண்டே இருக்காதே. முடிந்து போனவற்றையெல்லாம் அப்படியே முடித்துவிடு. பொறாமை, சந்தேகம், அவமதிப்பு, கோபம், பயம், அவமானம், பேராசை, தற்பெருமை என்ற உணர்ச்சிகள் உன்னை தாக்கும் போது மனம் உழன்று அதில் ஏதோ ஒரு தீர்வு காண்பதைப் போல தன்னிலே உழன்று கொண்டே இருக்கும். உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம். மற்ற சமயங்களிலெல்லாம் மனதிற்குள் தான் அரங்கேற்றமாகும். இதனால்தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது. இதை அடக்க வேண்டும். எப்படி அடக்குவது? முழுமையாக அந்த எண்ணங்கள், சிந்தனைகள் அப்படியே கடந்து போகட்டும் என விட்டுவிடு. கண்களை மூடி அமைதியாக அந்த நிகழ்வுகள் முடியும் வரை உட்கார்ந்திரு. கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவதைப் போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்ட பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடிகள் வரை நீடிக்கும். இதையே பழக்கப்படுத்தினால் சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்கில் ஆகும். நம்பியவர்கள் ஏமாற்றி விட்டார்கள், துரோகமிழைத்து விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டே இருப்பதையெல்லாம் நிகழ்வுகளையும் மறந்து கடந்து வந்துவிடு. உன் கோபம், இயலாமை போன்ற உணர்ச்சிகளை உன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வா. இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்ததான் மூக்கிற்கு மேலே புருவ மத்தியில் கற்பனை உருவத்தை நிறுத்தி கொண்டு அதில் பார்வையை செலுத்துவார்கள். இப்படி செய்தால் எண்ணங்கள் தடைப்பட்டு விடும் என்பது நம் முன்னோர்கள் கண்டறிந்த உண்மை. இதை பின்பற்றி பார். அல்லது அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு நடந்து போன நிகழ்வுகளில் நீ என்னென்ன பேச வேண்டும் என்று நினைத்தாயோ, எப்படியெல்லாம் எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்று நினைத்தாயோ எல்லாவற்றையும் மனதளவில் செய்து முடித்துவிடு. நீ எதுவும் பேசாமல் அவமானப்பட்டு வந்த நிகழ்வை மறந்து நீ உன் எதிர்ப்பை காட்டிய நிகழ்வுகள் உன் மனதில் பதியும். இந்த கற்பனை நிகழ்வுகளை ஏனும் மனதார நம்ப துவங்கு. உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் துரோகம் இழைத்தவர்களுக்கும் நீ உன் பதிலடியை கொடுத்து விட்டாய். அவர்களும் கூனி குறுகி உன்னை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள். இந்த கற்பனை நிகழ்வை உன் மனதில் நிறுத்திக்கொள். இவ்வாறு செய்யும் பொழுது கொதித்து கொண்டிருந்த உன் மனம் சற்று சாந்தமாகும். எல்லாவற்றையும் மறந்துவிடு செல்லமே. அந்த அனுபவங்கள் கொடுத்த பாடத்தை மட்டும் கையில் பிடித்துக்கொள். இனி ஒருபோதும் ஒருவரிடமும் ஏமாற மாட்டேன் என்று உனக்கு நீயே சுய பிரகடனம் செய்து கொள். இந்த சிறு சிறு ஏமாற்றங்களால் பெரிய ஏமாற்றத்தை தவிர்த்து விட்டதாக நினைத்துக்கொள். இந்த வாழ்க்கை மிகவும் அழகானது. அதில் இந்த கசப்பான நினைவுகளை நினைத்து கொண்டே உன் வாழ்க்கையை வீணாக்கி விடாதே. எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இனி ஒவ்வொரு நொடியும் கவனமாக இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.